இந்தியர்கள் சாப்பிடும் பல உணவுகள் ஆரோக்கியமானவை. அவை தினமும் சமைக்கப்படுகின்றன, சாப்பிடப்படுகின்றன. இருப்பினும் அவற்றுள் சில உணவுகளை அடிக்கடி அல்லது அதிக அளவில் சாப்பிடும்போது சத்தமே இல்லாமல் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாக இருக்கின்றன. இந்தியர்கள் ஆரோக்கியமானவை என்று நினைக்கும் அந்த உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். வெள்ளை நிற அரிசி மென்மையானது, லேசானது மற்றும் விரைவாக சமைக்கக்கூடியது. அதனால்தான் இது பல வீடுகளில் பிரபலமான பிரதான உணவாக உள்ளது. ஆனால் இதில் நார்ச்சத்து என்பது மிகவும் குறைவு மற்றும் இது இரத்த சர்க்கரையை விரைவாக உயர்த்துவதோடு விரைவாக பசி எடுக்கவும் வைக்கிறது. இதை அடிக்கடி அல்லது அதிக அளவில் சாப்பிடுவது எடை அதிகரிக்க வழிவகுக்கும். வெள்ளை அரிசிக்கு ஒரு சிறந்த ஆரோக்கியமான மாற்றாக பழுப்பு நிற அரிசி மற்றும் திணை ஆகியவை இருக்கின்றன. இந்த இரண்டும் உங்களின் வயிற்றை நீண்ட நேரம் நிறைவாக வைத்திருக்கவும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன. பருப்பில் புரதச்சத்து நிறைந்துள்ளது. பொதுவாக இது ஒரு ஆரோக்கியமான உணவாகும். ஆனால் பருப்புடன் அதிக எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து சமைக்கும் போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. இது லகுவான உணவான பருப்பை கனமாக்கி கூடுதல் கலோரிகளை சேர்க்கிறது. எண்ணெயை குறைப்பதும் நெய்யை தவிர்ப்பதும் பருப்பு உணவுகளை லேசாகவும் ஆரோக்கியமானதாகவும் ஜீரணிக்க எளிதானதாகவும் வைத்திருக்கும். முற்றிலும் பழங்களால் ஆனது என்ற வாசகத்துடன் விற்கப்படும் பேக்கேஜ்டு ஃப்ரூட் ஜூஸ்களை பார்க்கும்போது அவை உடலுக்கு ஆரோக்கியமானதாக தெரியும். ஆனால் அவற்றில் பொதுவாக பழங்களை விட சர்க்கரை தான் அதிக அளவில் இருக்கும். இந்த சர்க்கரை பற்களை சேதப்படுத்துகிறது மற்றும் உடலில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கிறது. ஃப்ரெஷ்ஷான பழங்கள் அல்லது ஹோம்மேட் ஜூஸ்கள் தான் ஒரு சிறந்த ஆரோக்கியமான வழி. அவை கூடுதல் சர்க்கரை இல்லாமல் உடலுக்கு வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்தை அளிக்கின்றன. சால்னாவில் நனைத்து பரோட்டாவை சாப்பிடுவது பலருக்கும் ஒரு சுவையான மாலை நேர உணவாக அமைகிறது. சுவையானதுதான் பரோட்டா. ஆனால் அடிக்கடி உள்ளே தள்ளினால் ஆரோக்கியம் நான் வரட்டா என கிளம்பிவிடுகிறது. ஏனெனில் பரோட்டா ஏராளமான எண்ணெய் அல்லது நெய்யை விட்டு தயாரிக்கப்படுகிறது. இது உடலில் கூடுதல் கொழுப்பை சேர்க்கிறது. அதிகப்படியாக குவியும் கொழுப்பு கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறது மற்றும் வயிற்றை கனமாக உணர வைக்கிறது. பரோட்டாவுக்கு பதிலாக காய்கறிகளுடன் முழுமையான கோதுமை சப்பாத்தியை சாப்பிடுவது சிறந்தது. இது வயிற்றை லகுவாக வைத்திருப்பதுடன் நிறைவாகவும் வைத்திருக்கும். இந்திய உணவுகளில் அப்பளம் ஒரு பொதுவான சைட் டிஷ்ஷாக உள்ளது. ஆனால் அப்பளத்தில் அதிக உப்பு உள்ளது மற்றும் இது பெரும்பாலும் எண்ணெயில் பொரிக்கப்படுகிறது. தினமும் சாப்பிடும்போது இந்த இரண்டும் உடலுக்கு தீங்கை கொண்டு வரும். அதிக உப்பு இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது மற்றும் இதயத்தை பாதிக்கிறது.